ஹாய் குட்டீஸ், ஆச்சினிக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். நம்ம கிருஷ்ணதேவராயர் மன்னர், அவரோட நாட்டில் வந்து மக்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா எந்த குறையும் இல்லாமல் மக்களை பார்த்துக்கிட்டார் அவர் வந்து. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தர்பார் கூட்டுறாரு. தர்பாரில் வந்து நிறைய அமைச்சர்கள், மந்திரிகள், புலவர்கள் எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்போ ராஜா சொல்கிறாரு, நான் சின்ன பையனாக இருக்கும்போது சொர்க்கம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சொர்க்கத்தில் வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களாம், ரொம்ப அழகாக இருக்குமா அந்த இடம், நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாராவது அந்த சொர்க்கத்தை எனக்கு காமிக்க முடியுமா, என்னை கூட்டிகிட்டு போக முடியுமான்னு கேட்குறாங்க. ராஜா கேட்டவுடனே மந்திரியெல்லாம் எல்லோரும் திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. உடனே மன்னர் கேட்குறாரு, என்ன தெனாலிராமா நீ கூட அமைதியாக இருக்க, நீ கூட என்னை கூட்டிகிட்டு போக முடியாதா அப்படின்னு கேட்குறாரு ராஜா. உடனே தெனாலிராமன் எந்திரிச்சிட்டு, இல்லை ராஜா என்னால் முடியும், நான் உங்களுக்கு சொர்க்கத்தை காமிக்க முடியும், சொர்க்கத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றார். உடனே மந்திரியெல்லாம் கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறாங்க எல்லாரும். யாரா தெனாலிராமனை பார்த்து கேலி பண்ணுறாங்க எல்லாரும். ஆனால் ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு ரெண்டு மாதம் டைம் வேணும், ஒரு ஆயிரம் பொற்காசுகள் வேணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே மன்னரும் ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து அனுப்பிடுறாரு. ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு. ராஜா வந்து கேட்குறாரு அமைச்சரவை, எங்கே அரசவையில் எங்கே தெனாலிராமனை காணோம், இன்னும் வரலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தெனாலிராமன் உள்ளே வர்றார், மெதுவாக வர்றார். ராஜா நான் வந்துட்டேன் அப்படின்ட்டு உள்ளே வர்றார். என்ன ஆச்சு, என்னை கூட்டிகிட்டு போறியா சொர்க்கத்துக்கு அப்படின்னு. ஆமாம் ராஜா, நம்ம நாளைக்கு கிளம்பலாம், ரெடியாகிருங்க அப்படின்ட்டார். உடனே காலையில் பார்த்திங்கன்னா குதிரைப்படை, போர் வீரர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஹார்ஸில் எல்லோரும் குதிரையில் ஏறிட்டாங்க. தெனாலிராமன் ஒரு குதிரையில் முன்னாடி போயிட்டுருக்கிறாரு. டொக் டொக் டொக்குன்னு முன்னாடி போயிட்டுருக்கா, எல்லாரும் அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பச்சை பசேன்னு ஒரு காடு, அந்த காட்டில் வந்து நிற்கிறார், ஃபாரஸ்ட் அங்கே வந்து நிற்கிறார். தெனாலிராமன் சொல்கிறாரு, ராஜா ராஜா இப்போ கொஞ்ச நேரம் இங்கே தங்கிட்டு போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ தாராளமாக இங்கே தங்கலாம், அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கே, இங்கே தங்கலாம் அப்படின்றாரு ராஜா. உடனே போர் வீரர்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் இந்த ஷெட்டு மாதிரி போடுவாங்கள்ல, ஸ்டே அப்போதைக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு குட்டை ரெண்டு மூணு ஷெட்டு மாதிரி போட சொல்கிறார். உடனே போட்டாங்க. ராஜா வெளியே உட்காரதுக்கு சேர் அதெல்லாம் போடுறாங்க. உடனே ராஜா அப்படியே அந்த இடத்த பார்க்குறாரு. பச்சை பசேன்னு இருக்குது, நிறையா மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், நிறைய பறவைகள் அப்படியே பார்த்து ரசிச்சுட்ருக்கிறார். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு அமைச்சர் கூப்பிடுறாரு, எங்கே தெனாலிராமனை காணோம், எங்கே போயிட்டாரு, ரொம்ப நேரம் ஆளை காணோமே அப்படின்னு ராஜா கேட்குறாரு. உடனே அந்த அமைச்சர் சொல்கிறாரு, அவருக்கு நீங்கள் ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தீங்கல்ல, தூக்கிட்டு நேரம் எங்கேயாவது ஓடிப்பார் அவர், நேரம் எஸ்கேப்பாக எங்கேயாவது போயிருப்பாருன்றாரு அமைச்சர். அப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போதே தெனாலிராமன் வரார். கையில் கூட ஃபுல்லாக மாம்பழம்.
உடனே ராஜா ராஜா இந்த மாம்பழத்தை நான் வந்து எடுக்க தான் போயிருந்தேன், இங்கே இருக்க மரங்களில் நான் பறிச்சுட்டு வந்தேன், சாப்பிட்டு பாருங்க அப்படிங்கிறாரு. உடனே ராஜா ஒரு மாம்பழத்தை கடித்து சாப்பிட்றாரு. அவ்வளோ இனிப்பாக தித்திப்பாக இருக்கு அந்த மாம்பழம். ஆஹா, இது மாதிரி மாம்பழம் நான் சாப்பிட்டதே இல்லை என் வாழ்க்கையில், இதுதானே சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழத்தை சாப்பிட்றாரு. தெனாலிராமன் சொல்கிறாரு, இதுதான் ராஜா சொர்க்கம், நம்ம சொர்க்கத்தை தேடி போக வேண்டாம். இங்கே இருக்க மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், காய்கள், கனிகள், பறவைகள், பட்டாம்பூச்சி பறக்கிறது கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பார்க்குறீங்களே இயற்கை, இதுதான் சொர்க்கம் அப்படின்னோடனே ராஜாவும் சுற்றி பார்க்குறாரு. ஆமாம் தெனாலிராமன், நீ சொன்னது கரெக்டு, இதுதான் சொர்க்கம், நான் இது தெரியாமல் போயிட்டேனே அப்படின்றாரு. சரி அது சரி, நான் உன்னை ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தனே, அது என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு ராஜா. அந்த காசில் ஃபுல்லாக நிறைய விதைகள், சீடு இருக்குல்ல, மரங்கள் செடிகளோட சீடில் விதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நாட்டு மக்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன் நான். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் போட சொல்லிட்டேன், எல்லா இடத்துலையும் விதைகள் போட சொல்லிட்டேன். கூடிய சீக்கிரமே நம்ம விஜயநகர பேரரசு பெரிய சொர்க்க பூமியாக ஆக போகுது அப்படிங்கிறாரு. அவ்வளோ பச்சை பசேன்னு இருந்தால் எப்படி இருக்கும்? சொர்க்க பூமியாக நம்ம மாறப்போது, நீங்கள் சொர்க்கத்தில் தான் இருக்கவே போகிறீங்க அப்படின்றாரு தெனாலிராமன். ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவரை நல்லா கிறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறார். உண்மையாகவே அவருக்கு அவ்வளோ அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு விஷயம் செய்யும்போதும் ராஜாவுக்கு தெனாலிராமனை ரொம்ப பிடிச்சி போகுது. அந்த சொர்க்கம் வேற எங்கேயும் இல்லை, மேலே போய் ஒரு மேலே போய் அழகாக இருக்குன்னு போய் தேட வேணாம், நம்மளை சுற்றியே சொர்க்கத்தை உண்டு பண்ணிடலாம். நம்மளை சுற்றியே சொர்க்கம் இருக்குது. நீங்கள் வீட்லேயுமே சின்ன தொட்டியில் செடி போடலாம், இல்லாட்டி கொஞ்சம் இடம் இருந்தால் மரங்கள் இதெல்லாம் போடலாம். வீட்டில் அம்மா அப்பாட்ட சொல்லிவிட்டு சின்ன சின்ன செடிகள், கொஞ்சம் இடம் தான் மரங்கள், இந்த மாதிரி நீங்கள் நடலாம். நமக்கு நல்ல ஒரு சுத்தமான காற்று கிடைக்கும், நல்ல பியூரான காற்று கிடைக்கும் நமக்கு. அதை விட என்ன நமக்கு? இன்னொன்று, நம்ம மரத்து நம்ம மரம் வச்சு அதில் வர காயோ பழமோ சாப்பிட்டோன்னு வைங்க, நமக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அப்படி தானே? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மரம் இருக்கணும். ஓகேவா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.